நான் கூட பயந்துட்டே இருந்தேன் ப்ரோ, Arun கேப்டன் ஆனதுல இருந்து கொஞ்சம் மாறிட்டாரு, ஐயோ இதுக்கப்புறம் திருந்திருவாரோ, அப்ப பழைய இந்த ஆர்வ கோளாறு அருணை பார்க்க முடியாதா, அப்ப அருணன்னா இதுக்கப்புறம் நீங்க பைத்தியக்காரத்தை நம்ம பண்ண மாட்டீங்களான்னு யோசிச்சுட்டு இருந்தா, இல்ல இல்ல நான் அதே Arun தான் காலங்காத்தால ஆரம்பிக்கிறேன் பாரு அப்படின்னு மாதிரி தன்னோட அந்த ஆர்வ கோளாறு ரிட்டர்ன் கூட்டு வந்து காலங்காத்தால பஞ்சாயத்தை உண்டு பண்ணிட்டாரு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள சடனா திடீர் நல்லவங்க எல்லாம் நம்ம கண்ணுக்கு தர்றாங்க, திடீர் பூமர் நிறைய முதிச்சிருக்கு, திடீர்னு பார்த்தா ரொம்ப பொறாமை பிடிச்சவங்க எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்காங்க. என்ன கதை நமக்கே தெரியல. மொத்தமா பாத்திரலாமா? காலங்காத்தால முத்து வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணிருப்பான், அது உங்களுக்கு தெரியும். முத்து வந்து காலங்காத்தால டேபிள் தொடக்க போயிருப்பான். அப்ப மஞ்சரி வந்து நான் வந்து உனக்கு ஒரு டாஸ்க் கொடுக்க பாருல, ஒரு எக்ஸசைஸ் வந்து முப்பது தடவை மூணு செட்டு மூணு செட்டுன்னு ஒரு நாலஞ்சு எக்ஸசைஸ் கொடுத்துருப்பாங்க. அதை ஆக்சுவலா பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம் தான். அப்ப முப்பது செட்டு மூணு செட்டு மூணு செட்டுங்கிறத மஞ்சரி வந்து நம்ம முத்துக்குமரன் சொல்லிட்டு போயிருப்பாங்க. சொல்லிட்டு போனவங்க Soundariya என்ன சொல்லியிருப்பாங்க, நீ ஒரு செட்ல ஸ்டாப் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் முத்தங்க என்ன பண்ணிருப்பான், நான் எனக்கு மஞ்சரி தான் கொடுத்துருக்காங்க, நான் மஞ்சரி சொன்னதை ஃபுல்லா செய்வேன்னு சொல்லிட்டு மூச்சு தொணறி நாக்கு வெளியே தள்ளி மூச்சு திணறி நாக்கு வெளியே வந்து நுரதள்ளி செத்தாலும் பரவாயில்ல, நான் டாஸ்க்கை பண்ணிட்டே தான் இருப்பேன், நான் செத்தா கூட கொலப்பள்ளியை கொண்டு மஞ்சரி மேல போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அவன் அந்த டாஸ்க்கை காலங்காத்தால பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்ப அந்த இடத்துல அந்த டாஸ்க்கை வந்து மேல் பார்வை பார்க்க வந்து நம்ம Soundariya வந்து சொல்லுவாங்க, இல்ல மஞ்சரி என்கிட்ட சொல்லிட்டாங்க ஒரு தடவை தான் ஒரு தடவை தான் நீ நிறுத்து நிறுத்துன்னு சொல்ல போது அவன் வேணும்னு சொல்லிட்டு முத்துக்குமார் அங்க நிறுத்தவே மாட்டான். ஏன்னா மஞ்சரி தானே கொடுத்தாங்க, மஞ்சரி வந்து பேசல, நான் ரூல்ஸ் பிரகாரம் தான் நடப்பேன்னு சொல்லிட்டு முத்து வேணும்னு நிறுத்தாம பண்ணிக்கிட்டே இருப்பான் எல்லா எக்ஸசைஸும். அப்ப பக்கத்துல உட்காந்துருந்த நம்ம பூமர் சி சாரி சாரி பக்கத்துல உட்காந்து நம்ம சிவா இருந்தார்ல, அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, நீ விடுமா அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான்ல, அவங்க வந்து பேசட்டு மஞ்சரி வந்து பேசட்டுன்னு சொல்லி சொல்லி நம்ம சிவா சொல்லுவாரு. சரியா சொல்லிட்டு இருக்கும்போது இவன் பண்ணிக்கிட்டே இருப்பான். கடைசியில திருப்பி மஞ்சரி வருவாங்க. மஞ்சரி வந்து அந்த பிரச்சனை பெருசா வெடிக்கும். பட் இருந்தாலும் அந்த பிரச்சனை உண்டு பண்ணது முத்துக்குமரன் கிடையாது. அவன் அந்த டாஸ்க்கை பண்ணிட்டே இருப்பான் பண்ணிட்டே இருப்பான். அவன் நாக்கு திணற அளவுக்கு அவன் மூச்சு திணற அளவுக்கு பண்ணிட்டே இருப்பான்னு சொல்லி பண்ணிட்டே இருப்பான். ஓகேவா? அந்த இது பிரச்சனை ஆக போகுதுன்னு சொல்லி Soundariya அங்கிருந்து ஆளை கூட்டு வந்து திருப்பி அங்கிருந்து மஞ்சரி வந்து பேசுவாங்க. அந்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்கா தான் பெருசாகும். இந்த முத்து உருவாக்கி இருக்க மாட்டான். அப்ப அதுக்கு குறுக்க வந்து Arun வந்து அதை சமாளிக்கிறேங்க பேர்ல, நீங்க தேவையில்லாம இன்சார்ஜ் கையில எடுக்காதீங்க, நீங்க இனிதான் கேப்டன் ஆக போறீங்க, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேப்டன் ஓவரா வாய் பேசியிருப்பாரு. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறத தூர போட்டுக்கணும், உங்க ஃப்ரெண்டுனா நீங்க இப்படி கொடுப்பீங்களா, பிளா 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 பிளான்னு சொல்லி Arun பயங்கரமா கடந்து கத்திட்டு இருப்பான். அதுக்கெல்லாம் வந்து நம்ம Soundariya வந்து அருணை போட்டு கிளி இழிச்சிருப்பான். நீலாம் ஃப்ரெண்டை யாரும் பார்த்தது இல்லையா, சும்மா என்ன இது பண்ணிட்டே இருக்கா, சும்மா எல்லாத்துல வந்து கத்திட்டே இருக்கா. சரியா அவங்க தான் சொல்றாங்கல்ல, நான் இப்படிதான் கொடுத்தேன், அவன் அவன் தான் வேணும்னு பண்ணிட்டானே, முத்து பண்ணதுக்கே எங்கேயும் மஞ்சரி போட்டு அடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி அருணை போட்டு Soundariya போல போலன்னு பொழப்பாங்க. இருந்தாலுமே எப்பவும் போல நம்ம Arun போட்டு ட்ரிகர் பண்றாங்க போல ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தா ரெண்டு பேருமே ட்ரிகர் ஆயிட்டாங்க. யாரு Soundariya ஒரு சைடு ட்ரிகர், இந்த சைடு முத்து ஒரு ட்ரிகர். இந்த பிரச்சனை கடைசியில எப்படியே முடிஞ்சிச்சு. சரியா இந்த பிரச்சனை ஒரு வழியா முடிஞ்சு நான் நான் சொன்ன மாதிரி பெண்கள் அணிக்குள்ள ஒற்றுமை இல்லாம மஞ்சரியை மட்டும் தனியா விட்டுட்டாங்க. மஞ்சரி மட்டும் தனியா போராடிட்டு இருக்காங்க, ஜாக்லின் மட்டும் தான் சப்போர்ட் இருக்காங்க. இது முடிஞ்ச பிறகு ஒரு சில விஷயங்கள் நடக்குது. முக்கியமா நம்ம ஆனந்தி அவர்கள் சொல்றாங்க, யார் மஞ்சரி பத்தி, மஞ்சரி கிட்ட பேசவே முடியல, மஞ்சரி கிட்ட போய் நம்ம ஒரு வார்த்தை சொல்ல கூட முடியல, அவங்க கத்திக்கிட்டே இருக்காங்க, இது தப்பு, இந்த மாதிரி டாஸ்க் வச்சிருக்கோம். ஏங்க புரியலங்க, மஞ்சரி கிட்ட உங்களால ஒண்ணும் சொல்ல முடியாது, மஞ்சரி கிட்ட முதல்ல போய் பேசணும், அப்புறம் இதை சொல்லணும். அதாவது ஆனந்திக்கு எப்படி தெரியுமா, அந்த வீட்டுக்குள்ள அவங்க தான் ஹெட் எடுக்கணும், அவங்க அந்த வீட்டுக்குள்ள லீடு எடுக்கணும். அப்படி நம்மளை தவிர்த்து வேற யாராவது கொஞ்சம் வாய்ஸை மேல எடுத்து அவங்க சில பல கருத்தை வச்சு லீடு எடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு பிடிக்காது. இப்ப அதுதான் வீட்டுக்குள்ள நடக்கு, அவங்க மட்டும் ஸ்கோர் பண்றாங்களே, நம்மளால ஸ்கோர் பண்ண முடியல, அப்ப மஞ்சரியை தப்பா காட்டுவோம்னு சொல்லிட்டு மஞ்சரி தப்பா காட்ட ஆரம்பிச்சாச்சு. இதுதான் டீம் விளங்கவா சொல்லுங்க. இதே ஆண்களினா ஒருத்தன் தப்பே பண்ணியிருந்தா கூட மொத்தமா நின்று சண்டைக்கு வந்திருப்பான், அவன் தப்பு தான் ஆமா பண்ணான்னு சொல்றான். ஆனா பெண்கணியை பாருங்க, மஞ்சரி கலத்தி விட்டுட்டு ஆனந்திங்க நல்லவங்க வேஷத்தை போட்டுட்டு இருக்காங்க. அது எதுக்குன்னு ஆண்கள்ட்ட உட்காந்து இப்படி பேசினாதானே வரப்போற நாமினேஷன்ல இருந்து தப்பிக்க முடியாது. அதனால பட் இருந்தாலும் நாமினேஷன்ல மாட்டிக்கிட்டாங்க, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். சோ இந்த இடத்துல இப்படி ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. அப்படி உருட்டுறது மட்டும் இல்லாம இன்னொரு உருட்டு என்னன்னா, இது தப்புங்க, இந்த மாதிரி நம்ம ஒரு இது ரொம்ப கஷ்டமான பிசிக்கல் டாஸ்க்ல இந்த டாஸ்க் கொடுத்தா என்ன ஆகும், அடுத்து ஏதாவது பிசிக்கல் டாஸ்க் வரும்போது முத்துவால பண்ண முடியாது, பாவம் அவன், இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மஞ்சரிக்கு ஆப்போசிட்ல ஆண்களை கிண்டி விட்டுட்டு இருக்காங்க. எப்படி மஞ்சரிக்கு ஆப்போசிட்டா ஆண்களை மண்டே கழுவி விட்டுட்டு இருக்காங்க ஆனந்தி. அதாவது நான் ஆனந்தி கிட்ட ஒண்ணு கேட்கணும், நம்மளும் விளையாட மாட்டோம், விளையாடுறவங்களும் விளையாட விட மாட்டோம். அப்ப நம்ம இந்த வீட்டுக்குள்ள இருந்து எதுக்கு சும்மா சோத்த பொங்கி திங்கிறதுக்கா வீட்டுக்கு போக வேண்டியதான்னு கேட்கறேன். ஒரு மண்ணுக்கு அவன் மட்டுக்காங்க ப்ரோ, ஒண்ணுமே இல்லை. டாஸ்க் கொடுக்கறதுலயும் ஒண்ணும் இல்லை, டாஸ்க் பண்றதுலயும் ஒண்ணும் இல்லை, சண்டையிலயும் ஒண்ணும் இல்லை, எதுவுமே ஒண்ணும் இல்லை, எதுலையுமே ஒண்ணும் இல்லாம சும்மா வீட்டுக்குள்ள உட்காந்து யாரையா குறை பாடுறது மட்டுமே ஒரு கருத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க ப்ரோ. சும்மா உட்காந்து இப்ப மஞ்சரி ஆப்போசிட் பண்ணி காட்டணுமா, மஞ்சரி தப்பு, மஞ்சரி அப்படி பண்ணிடக்கூடாது. இதுல நம்ம போறாம யாரு, நம்ம சத்யா அவர்கள் தான். புதுசா சத்யாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, முத்து இப்படி பண்ணிடக்கூடாது. அவங்க ஸ்டாப் சொன்னோன்னா முத்து ஸ்டாப் பண்ணிருக்காங்க. ஏன் முத்து தேவையில்லாம கிரியேட் பண்றாங்க, தப்பு, ஏன் இந்த வேலையை பாப்பா நம்ம இந்த இடத்துல ஐயா அண்ணா சத்யா அண்ணன் உன்ட்ட ஒண்ணு கேட்கணும்னே, எத்தனை கிலோ மிச்சர் எடுத்துட்டு வந்த நீ, எத்தனை கிலோ எடுத்துட்டு வந்த? நானும் நீ வந்த நாள்ல இருந்து பாத்துட்டு இருக்கேன், மிச்சர் காலியாகும், வெளியே வந்து விளையாடுவான், வெளியே வந்து காலியாகும் மாட்டிக்க. சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கு சட்டை துணி வருதா இல்ல மிச்சர் வருதானே? எனக்கு என்னமோ சந்தேகம் இருக்கு. நீ ஓட்ட ஓட்ட சட்டை வரும்போது ஏதோ மிச்சர் பாக்கெட்டை போட்டு அனுப்புறான்னு நினைக்கிறேன். மிச்சரை தின்னுக்கிட்டே இருக்கான். எங்க வீட்டுல கண்டென்ட் பண்றவன பண்ண மாட்டேங்கான், இவனும் கண்டென்ட் பண்ண மாட்டேங்கான். அது ஒரு கண்டென்ட். எப்படி வீட்டுக்குள்ள பெண்கள் கைக்கு இப்ப ரூல்ஸ் போயிருக்கு, பெண்கள் என்ன டாஸ்க் வேணா கொடுப்பாங்க, அந்த டாஸ்க்கை இப்பவே தட்ட ஆரம்பிச்சாதான் வரப்போற டாஸ்க் வந்து கொஞ்சம் கம்மியா கொடுப்பாங்க. நீங்க இப்பவே இந்த டாஸ்க்கை நான் சரி பண்றேன், இல்ல இந்த டாஸ்க் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பெண்கள் சைடுல டிமாண்ட் வைக்க ஆரம்பிச்சீங்கன்னா பெண்கள் வந்து என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, கொஞ்சம் அதிகப்படுத்துவாங்க, இல்ல கம்மி பண்ணுவாங்க, ஏதோ ஒண்ணு கொஞ்சம் ட்ரிகர் பண்ற மாதிரி பண்ண ஆரம்பிப்பாங்க. பட் நீங்க மொத்தமா இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணா மட்டும்தான் வரப்போற டாஸ்க்கை கொஞ்சம் பார்த்து பார்த்து வைப்பாங்க. அதுக்கு தான் முத்து அந்த பிளானை போட்டு பண்ணிட்டு இருந்தான். பட் முத்து அந்த பிரச்சனை ஸ்டார்ட்டே பண்ணல. முத்து ஸ்டார்ட் பண்ணது என்னமோ Arun, நம்ம Soundariya, மஞ்சரின்னு சொல்லி அவங்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுல முக்கியமான காரணம் சிவா தான். சிவா தான் உட்கார்ந்து இருந்து மஞ்சரியை கொஞ்சம் கூப்பிடுங்க, இவரு பண்ணிக்கிட்டே இருக்கான்னு சொல்லி சிவா தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டாரு. நம்ம பூமர் தான் சொல்றேன், எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு இப்ப முத்து தான் ஸ்டார்ட் பண்ணா, இல்ல இது முத்து தான் இப்ப ஸ்டார்ட் பண்ணா, முத்து ஓவரா பண்றான், முத்து தேவையெல்லாம் பண்றான்னு சொல்லி சத்யா உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காரு. தயவு செய்து இந்த மிச்சர் பாக்கெட்லாம் கொடுத்து அனுப்பாங்கப்பா, அவருக்கு அநியாயத்துக்கு தின்னுட்டு இருக்காரு. அவர் சொந்தமா கண்டென்ட் பண்ற மாதிரி தெரியல, யாரையா பத்தி உளறிக்கிட்டே இருக்கணும் போல. நல்லா மிச்சர் சாப்பிட்றாப்ல அண்ணாச்சி. சைட்ல அப்படியே எட்டி பார்த்தா இங்கிட்ட ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. நம்ம Soundariyaவும் வர்ஷினியும். என்னன்னா அவன்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்து பண்ணதே இல்லையா, இப்ப நம்ம மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஷிப் பண்றோமா, சும்மா தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கான், அவன் மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி எதுவுமே பேசினது இல்லையா. இந்த இடத்துல இந்த பிரச்சனையை உண்டு பண்ணது முத்து. அந்த பிரச்சனைக்குள்ள குறுக்க வந்து தேவையில்லாம நான் தான் கேப்டன், நான் தான் கேப்டன் சொல்லி ஓவரா பண்ணிட்டு இருக்கான் Arun சொல்லிட்டு Soundariya வந்து சம கான்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா, Soundariya வந்து சம கான்ல பேசிட்டு இருக்காங்க. இது கெடல நம்ம இவர் இருக்கார்ல பூம் சி பூமர்னே வருதுண்ணா சாரிங்க மாமா, நம்ம சிவா இருக்கார்ல, சிவா ஒரு வேலையை பாக்குறாரு. என்ன பண்றாருன்னா இங்க கேப்டன் கேப்டன் உன்னை மாட்டி விட ட்ரை பண்றாங்க கேப்டன், நீ அந்த சண்டைக்குள்ள போகாத, அந்த சண்டையை பத்தியா மஞ்சரி முத்து அந்த பிரச்சனை ஆரம்பிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிட்டு இருக்காங்க, நீ அதுக்குள்ள போகாத சரியா, உன்னை மாட்டி விட ட்ரை பண்ற இங்க சொல்றாங்க. அப்படி அங்க போயிட்டு மஞ்சரி நீங்க கேட்டதெல்லாம் கரெக்டு தான், ஒன்றும் தப்பு இல்லை, அது முத்து தான் அப்படி பண்ணிட்டான், நீங்க அதை பெருசா எடுத்துக்காதீங்க, அவன் முத்து ஏதோ ஒரு பண்ண ஏதோ இது ஒரு மாதிரி போயிட்டு நீ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கன்னு முத்துக்கிட்ட சொல்லியாச்சு, மஞ்சரிட்ட சொல்லியாச்சு. அப்புறம் முத்துக்கிட்ட போய் முத்து நீ கேட்டது கரெக்டு முத்து, நீ நீ கரெக்டா கேட்டிருக்கேன்னா யார் கொடுத்தாங்களோ அவங்க தான் நமக்கு இன்சார்ஜ், அவங்க சொன்னதை நம்ம மாற்ற முடியும், நீ கரெக்டா பண்ணிருக்க முத்து இங்க ஒண்ணு. அப்புறம் அப்படியே நேரா தள்ளி போயிட்டாங்க சௌந்தர்யாட்ட, சௌந்தர்யா நீ சொன்னது கரெக்டு தான்மா, நீ ஒரு தடவை ஸ்டாப் பண்ண சொல்லிட்ட, முத்து தான் ஓவரா பண்ணிட்டான். எப்படி முத்து தான் ஓவரா பண்ணிட்டான், அதை இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க, நான் தான் எல்லா இடத்துல போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் இருக்கேன்ல மாமா பூமர், நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் மாதிரி மாத்தி மாத்தி எல்லா இடத்துல பேசிக்கிட்டே இருக்கான் ப்ரோ. நோ யாருன்னா நீ, எனக்கு புரியல ப்ரோ. எல்லார்ட்டையுமே பேசிட்டு இருக்காரு ப்ரோ, எல்லார்கிட்டையும் போயிட்டு நீங்க தான் சூப்பர், நீங்க தான் சூப்பர், நான் உங்களுக்காண்டி அங்க பேசிருக்கேன், நான் உங்களுக்காண்டி அங்க பேசிருக்கேன், நான் உங்களுக்கு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்காரு. நீ அவ்வளவுதானே, இந்த வாரம் நீ அவுட்டு, அவ்வளவுதான், நீ பண்ற இந்த பூமர் வேலைக்கு ஒன்னுக்கு வெளியே போடா போறாங்க பாரு, வீட்டுக்குள்ள நீ பேச்சா பேசுற, மாத்தி மாத்தி பேச்சு. இதுல கடைசியில Arun மாட்டிக்கிட்டான். என்னன்னா வீட்டுக்குள்ள நாய் குலைக்குது, ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க, அன்சிதா தூங்கிட்டு இருக்காங்க, அந்த சைட்ல பார்த்தா பவித்ரா தூங்கிட்டு இருக்காங்க, பவித்ரா பக்கத்துல வர்ஷினி இருக்காங்க, அன்சிதா அன்சிதா வந்து நம்ம ஆனந்தி மண்டியில தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு நாய் குலைச்சதுக்கு இவர் எதுவுமே பனிஷ்மெண்ட் கொடுக்கல. உடனே பிக் பாஸ் அங்கிருந்து அஞ்சு நிமிஷம் ஆச்சு நாய் குலைச்சி, என்ன பண்ணி பனிஷ்மெண்ட் கொடுக்கலன்னு கேட்டோன்னே டக்குன்னு எந்திரிச்சு பனிஷ்மெண்ட் கொடுக்க போறாங்க. அந்த இடத்துல வர்ஷினி செம்மையா ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏண்டா காலங்காத்தால விஷால் தூங்குனா நீ தூங்குனா உன் பக்கத்துல இருந்தாலும் பனிஷ்மெண்ட் கொடுத்தியா, என்ன மட்டும் என்ன பனிஷ்மெண்ட் பண்ண சொல்றேன்னு. இல்ல அது வேற, இது இப்போ பிக் பாஸ் இப்பதான் சொல்றோம், உன் கையில பவர் கொடுத்துருக்கு, நீ தான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் அங்க பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் பண்றேங்கும் போது விஷால் பக்கத்துல யாருமே தூங்கல, விஷால் தூங்கவே இல்லை. அவன் சிங்கியை பாத்துக்கோ, Arun சிங்கி. அப்போ உடனே டக்குன்னு தீபக் குறுக்க வந்து நான் பண்றேன்னு, தீபக் அந்த இடத்துல கிடையவே கிடையாது, இருந்தாலும் பெண்கள் அருணுக்கு ஆப்போசிட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து தீபக் நான் பண்றேன்னு சொல்லி அவர் வந்து டக்குன்னு பனிஷ்மெண்ட் பண்றாரு. இருந்தாலுமே அவங்க விடவே இல்லை, வர்ஷினி விடவே இல்லை. யார் விஷால் பக்கத்துல உட்காந்து தூங்குனாங்களோ அவனை பனிஷ்மெண்ட் பண்ண சொல்லுங்க, சும்மா நீங்க தேவையில்ல மாத்தி மாத்தி பண்ணாங்கன்னு Arun மாத்தி பேசுறாப்ல. அதாவது இது என் கையில இருக்க பவர், நான் யாருக்கு வேணா பனிஷ்மெண்ட் கொடுப்பேன், அது என்ன வேணா பண்ணுவேன் சரியா அப்படி சொல்லி இந்த இடத்துல ஒரு மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தேன். இந்த இடத்துல சௌந்தர்யா கண்டுபிடிச்சாங்க, இவன் சரியான வேஸ்ட், இவன் சும்மா ஃபேவரிசம் பாக்குறான், அது மட்டும் இல்லாம விஜய் விஷால் சரியான பையன் தான் உங்களுக்கு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் சௌந்தர்யாவுக்கும் விஷாலுக்கும் ஒரு சண்டை வரப்போகுது. ஆனா எனக்கு தெரிஞ்சு விஷால் நேரா சண்டை போட்டுக்க மாட்டான், நேரா நின்னு மூஞ்ச பார்த்து கூட பேசிக்க மாட்டான். அவன் நேரா போய் பெட்ரூம்ல போறே மூடிட்டு ஓ சௌந்தர்யா அடிச்சு விட்டான்னு அழுதான் அழுவான். இப்படிதான் நடக்க போகுது. மொத்தத்துல வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தன் ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்கான், என்ன கதைன்னு தெரியல, பார்க்கலாம் இது எங்கிட்ட போய் முடியுதுன்னு.